விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சிங்கவரம் ஸ்ரீ அரங்கநாத திருக்கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஸ்ரீ அரங்கநாத பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்ட பின் சொர்க்கவாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். ஸ்ரீ அரங்கநாதர் பெருமாள் ஆலயம் சிங்கவரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயமானது மிகவும் ஒரு பழமையான ஆலயம். இது மலை மீது அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் தற்போது பராமரிப்பு பணி நடைபெறுவதால் வந்து சொர்க்கவாசல் திருவிழா மட்டும் அங்கு சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின் சாமி ஸ்ரீ அரங்கநாத பெருமாள் வந்து மலை அடிவாரத்தில் பக்தர்களுக்கு தற்போது அருள் பாலித்து வருகிறார். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதத்தில் பதினோராம் நாள் வரக்கூடியது. இது மிகவும் புனித நாளாக இந்துக்களால் வைஷ்ணவர்களால் நம்பப்படுகிறது. இந்த நாளில் திருமால் வைகுண்டத்தில் அருள் புரிவதாகவும், மேலும் இந்த நாளில் விரதமிருந்து பக்தர்கள் வழிபடும்போது இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அகலும் என்றும் நம்பப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற திவ்ய தேசங்களில் இந்த விழா சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் பக்தர்கள் தானம் தர்மம் செய்வது சிறந்ததாகும்.
சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்க.
பிரார்த்தனா காலை தள்ளி விட்டுற போகிறேன்.
இப்படி போ. நீங்க மேல போறவங்க வழி விட சொல்றீங்க, உங்களுக்கு மட்டும் வழி விடுறாங்க.
நெருங்காதீங்க அம்மா, நெருங்காதீங்க, ஃப்ரீயா பாருங்க, நெருங்காதீங்க.
பொறுமையா பொறுமையா வாங்கம்மா.
நெருங்காதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
இருங்க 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 இருங்க, எதிர்க்க வந்தீங்கன்னா இருங்க.
ஆமா, சடாரி வாங்க, முன்ன வாங்க.